காட்பாடியில் ரேஷன் கடைகளில் 2000 ரூபாய் வழங்கும் பணி துவக்கம். டோக்கன் அடிப்படையில் தினமும் 200 பேருக்கு விநியோகம். தமிழகத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. தேர்தலுக்கு முன்பாக திமுக சார்பில் வெளியிடப்பட்ட தேர்தல் அறிக்கையில் பல்வேறு சலுகைகள் அளிக்கப்பட்டிருந்தன. அதில் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்கும் பொதுமக்களுக்கு கரோனா நிவாரண நிதியாக 4000 ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பும் இடம்பெற்றிருந்தது. சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட மு.க.ஸ்டாலின் முதலில் கையெழுத்திட்ட 5 கோப்புகளில் இதுவும் ஒன்று. அதன் அடிப்படையில் முதற்கட்டமாக 2000 ரூபாய் ரொக்கப்பணம் இன்று முதல் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள நியாய விலைக் கடைகளில் கரோனா பாதுகாப்பு நடவடிக்கைகளுடன் நிவாரணப் பணியை மேற்கொண்டு டோக்கன் முறையில் தினமும் 200 பேருக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதனை குடும்ப அட்டைதாரர்கள் சமூக இடைவெளியை கடைபிடித்தும் மாஸ்க் அணிந்தும் வாங்கிச் செல்கின்றனர். குடும்ப அட்டைதாரர்கள் குறிப்பிட்ட நாட்களில் ரேஷன் கடைகளுக்கு நேரடியாக சென்று 2000 ரூபாய் தொகையை பெற்றுக் கொள்ளலாம் என காட்பாடி வட்ட வழங்கல் அலுவலர் தெரிவித்தார்.
ம் ம் வாங்கிக்கோ, பத்திரம்.
நான் அதை காட்டு, நான் காட்டினா நான் இது காட்டுங்க.
கார்டு இப்படியே அப்படியே காட்டு. இப்படி எடுங்க. இப்படி காட்டுங்க.
2000 ரூபா முன்னால் வைண்ணா. ஆமாம், ஓகே.
1716.
ஆ வணக்கண்ணா. இதாங்க காட்டுங்கம்மா. 2000 ரூபா நோட்டு
நெகல கூட நில்லுங்க, தூரம் நில்லுங்கப்பா, ஒன்னா சேராதீங்க. கொடுங்க. டோக்கன் பிரகாரம் சொல்லி அந்த தெருவுக்குன்னு சொல்லிட்டேங்க சார்.
ஒவ்வொருத்தருவா சொல்ல முடியாது. நான் சொல்றது எழுதி போட்டுக்கணும்.
நீங்க முதல்ல இருங்க, நான் சொல்ல வர்றது கேளுங்க. நாங்க சொல்றவங்க தெளிவா கம்முன்னு ஜனங்க போயிருந்தாங்க இருக்கிறாங்க.
10 மூட்டை அரிசி வெளியே ஒன்னா அது ஒன்னா செய்வியா செய்ய மாட்டியா?
நான் சொல்றதை கேளுங்க. நான் சார், இவ்வளவு ஜனம் நிக்கிறாங்க, எழுதி ஒட்டுனாங்க. இருங்க, இப்ப இவங்க ஜனங்க வெயில நிக்க முடியுமா? லிஸ்ட் நாங்க எழுதுறேன்னு சொல்றோம், நீங்க அதையே புடிச்சிங்கன்னு பேசினா என்ன அர்த்தம்? பொறுமையா தானே சொல்றேன். நான் சொல்ற பதில் நீங்க கஷ்டப்படாதீங்க. ஜனங்க கேட்கறவங்களுக்கு நான் தானே பதில் சொல்றேன். நான் பதில் சொல்றேன் தான் சொல்றாங்க. நிக்க முடியாத மத்தியானமா அழகா எழுதி ஒட்டிட்டு போயிடுறாங்கன்னு சொல்லிட்டு சார். இது என்னங்க சார் சொல்லிட்டோம்? தின்னுடாமா தின்னுடாமா உங்க தெருவு.
வேணாம். சரி.
அம்மா காட்டுமா. அம்மா 2000 ரூபாய் காட்டு. இப்படி வச்சுக்க.